ரஞ்சித் இயக்கத்தில் உருவாக்கியுள்ள தங்கலான் படத்தில் விக்ரமுடன் பசுபதி, பார்வதி திருவோத்து, மாளவிகா மோகனன் உள்ளிட்ட பலர் இணைந்து நடித்துள்ளனர். ஸ்டூடியோ கிரீன் நிறுவனத்தின் சார்பில் பிரம்மாண்டமாக தயாராகியுள்ள தங்கலான் படம் வரும் பதினைந்தாம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. இந்நிலையில் படத்தின் இசை வெளியீட்டு விழா நேற்று நடந்த நிலையில் இந்நிகழ்ச்சியில் விக்ரம் பேசியுள்ளது தற்போது சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. அதன்படி தங்கலான் படத்தில் நடித்த அனுபவம் குறித்து பேசியிருக்கும் நடிகர் விக்ரம், தங்கலானுக்கு வாழ்வு கொடுத்த இயக்குநருக்கு நன்றி. இந்த படத்தோட ஸ்டண்ட் மாஸ்டரை நினைச்சாலே உடம்பெல்லாம் வலிக்குது. இந்த படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை நீங்க பார்க்க மாட்டீங்க, கேட்பீங்க, அதுதான் ஜிவியோட மியூசிக். பசுபதி கூட இது எனக்கு ஆறாவது படம். தூள் படத்துல ஆரம்பிச்ச பயணம் இப்போ தங்கலான் வரைக்கும் வந்திருக்கு. துருவ கூடவும் அவர் இப்போ நடிக்கிறாரு. மாளவிகா ரொம்பவே கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காங்க. ரஞ்சித்தோட படங்கள்ல பெண்கள் ரொம்பவே திடமாக இருப்பாங்க. நடிகர் டேனியல் கிட்ட ப்ரமோஷன் தாண்டி எங்க கூட முதல் நாள் முதல் காட்சிக்கு வாங்கன்னு கூப்பிட்டேன். அப்பதான் நாங்க இங்க எப்படி சினிமாவை கொண்டாடுறோம்னு தெரியும்னு சொன்னேன். ரஞ்சித் படமே ஓவியம் மாதிரி தான் பண்ணியிருக்காரு. சேது, பிதா மகன், ராவணன், ஐ படத்தோட கஷ்டங்களை இந்த படத்தோட ஒப்பிடும் போது எட்டு சதவீதம் கூட கிடையாது. நான் எட்டாவது படிக்கும் போதே சினிமாவில் நடிக்க வேண்டும் என்று ஆசை வந்தது. அதுவரை முதல் மூன்று ரேங்குகள் எடுத்த நான் அதன் பின்னர் கடைசி மூன்று ரேங்குகள் எடுத்தேன். காலேஜ் படிக்க ஆரம்பித்த பின்னர் நடிப்பின் மீது மேலும் ஆர்வம் அதிகரித்தது. ஐஐடியில் பிளாக் காமெடி என்ற நாடகத்தில் நடித்து சிறந்த நடிகருக்கான விருதை பெற்றேன். ஆனால் அன்று விபத்தில் சிக்கி என் கால் உடைந்தது. என் காலையை வெட்டி எடுக்க என கூறினார்கள். இருபத்தி மூன்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. இனி நடக்கவே முடியாது என டாக்டர் கூறினார். நான் நடப்பேன் என நம்பிக்கையுடன் இருந்தேன். ஆனாலும் என் அம்மா அழுது கொண்டே இருந்தார். இந்த விபத்தால் எனது வாழ்க்கை பத்து ஆண்டுகள் பின்னர் சென்றது. மூன்று கோலை வைத்துக் கொண்டு வேலைக்கு போனேன். அப்போது எனக்கும் மாசம் எழுநூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளம். எனது அம்மா வேலைக்கு போக வேண்டாம் என கூறினார். ஆனாலும் நான் நடிக்க வேண்டும் என வெறியுடன் இருந்தேன். என்னை விமர்சித்தவர்கள் எனக்கு பட வாய்ப்புகள் வந்த பிறகு கொஞ்சம் அமைதியானார்கள். அப்படியே பத்து ஆண்டு போனது. மீண்டும் ஆரம்பித்து விட்டார்கள். இனி வாய்ப்பெல்லாம் வராது, வேற வேலையை பாரு என நண்பர்கள் கூட கூற துவங்கினார்கள். என் நண்பர்கள் உயர்ந்து கொண்டிருந்த போதும் நான் வளராமல் ஒரே இடத்தில் இருந்ததால் என்னை பரிதாபமாக பார்த்தார்கள். ஆனாலும் நான் நடிப்பதில் உறுதியாக இருந்தேன். அன்று நான் விட்டிருந்தால் இப்போது உங்கள் முன்னால் பேசியிருக்க முடியாது. ஒருவேளை சினிமா வாய்ப்பு கிடைக்காமல் போயிருந்தால் என்ன செய்திருப்பா என சில நேரங்களில் எனக்குள்ளே யோசிப்பேன். இப்போதும் சினிமாவில் நடிக்க முயற்சி செய்து கொண்டுதான் இருந்திருப்பேன். அந்த அளவுக்கு சினிமாவை நான் நேசிக்கிறேன். இவ்வாறு உருக்கமாக பேசியுள்ளார் விக்ரம். அவர் இந்த பேச்சை இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த சூழலில் சின்ன திரையில் நிகழ்ச்சி தொகுப்பாளராக கெரியரை துவங்கிய பார்வதி பின்னர் நடிகையானார். மலையாளம் தவிர்த்து தமிழ், ஹிந்தி, ஆங்கில படத்திலும் நடித்து வருகிறார். பூ படம் மூலம் கோலிவுட் வந்த பார்வதி தனுஷின் மரியான் படம் மூலமும் கவனம் ஈர்த்தார். இந்நிலையில் ப ரஞ்சித் இயக்கத்தில் சியான் விக்ரம் நடித்திருக்கும் தங்கலான் படத்தில் கங்கம்மா என்கிற கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். பார்வதியின் பெயரை சொன்னாலே அந்த நடிகை அற்புதமாக நடிப்பார் என்று மலையாளம் மற்றும் தமிழ் சினிமா ரசிகர்கள் கூறுவார்கள். அந்த அளவுக்கு கொடுத்த கதாபாத்திரமாகவே மாறிவிடுவார் பார்வதி. இந்நிலையில் பேட்டி ஒன்றில் பார்வதி தெரிவித்த விஷயம் ரசிகர்களை வியக்க வைத்துவிட்டது. நீங்கள் நடிகையாகாமல் இருந்திருந்தால் என்ன செய்திருப்பீர்கள் என்பது வழக்கமாக கேட்கப்படும் கேள்விதான். அதற்கு நடிகைகளும் நடிக்க வராமல் இருந்திருந்தால் சொந்தமாக தொழில் துவங்கியிருப்பேன், ஃபேஷன் டிசைனர் ஆக்கியிருப்பேன் என பதிலளித்தது உண்டு.
இந்நிலையில் பார்வதியும் நான் நடிக்க வராமல் இருந்திருந்தால் டீ கடை வைத்து நடத்தியிருப்பேன் என கூறியிருக்கிறார். எல்லா வேலையும் கௌரவமானதுதான், அதனால் டீ கடை வைத்து டீ விற்றிருப்பேன் என்றார். பார்வதியின் பதிலை கேட்டவர்களும் நடிப்பில் மட்டுமல்ல நிஜத்திலும் இவர் வித்தியாசமானவராக தான் இருக்கிறார். டீ விற்பது தவறு இல்லை பார்வதி, டீ விற்றால் நீங்களும் ஒரு நாள் பெரிய பதவிக்கு வந்து விடுவீர்கள். பார்வதியின் அம்மாவும் சரி அப்பாவும் சரி கேரளாவில் வழக்கறிஞர்களாக இருக்கிறார்கள். பார்வதியோ பி ஏ ஆங்கிலம் இலக்கியம் படித்திருக்கிறார். இந்நிலையில் அவர் மனதில் டீ கடை ஆசை இருந்தது தெரிய வந்திருக்கிறது. பார்வதி நடிப்பில் அண்மையில் வெளியான படம் உள்ளொழுக்கு. சீரியஸான கதை கொண்ட அந்த படத்தை பார்த்த அனைவரும் பார்வதியின் நடிப்பை பாராட்டினார்கள். தங்கலான் படத்திலும் பார்வதி நிச்சயம் ஸ்கோர் செய்வார் என்பதில் சந்தேகமில்லை.